ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அழிஞ்சிட்டு வர கேமு. நம்ம இன்னைக்கு அதை விளையாடி காட்ட போகிறோம். ஆனால் இதை நீங்கள் விளையாடிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது இந்த கேம் பேர் தாயம். இதை வந்து நாலு பேர் விளையாடலாம். பொதுவாக இதை வந்து இந்த காயின்ஸுக்கு பதிலாக வளையல் துண்டு வச்சு விளையாடுவாங்க. நல்லா கலர் கலராக இருக்க வளையல் துண்டு, உடஞ்சி போன வளையல்லாம் வச்சு விளையாடுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு வளையல் துண்டு இல்லைன்னால இந்த மாதிரி காயின்ஸ் வச்சு விளையாட போகிறோம். இதுதான் வந்து சோவி. இது வந்து அந்த பீச் சைடு அங்கெல்லாம் போய் போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு பேர் விளையாட போகிறோம். வாங்க விளையாடுவோம். ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு தாயம் அப்படி போட்டால் இறக்க முடியாது. ஃபஸ்ட்டு தாயம் போடணும். தாயம் போட்டு ஒரு அஞ்சு போட்டுட்டிங்கன்னா நம்மளோட எல்லா காயின், இங்கே இருக்க எல்லா காயின்ஸும் இங்கே இறக்கிடலாம். நம்ம போட போகிறோம். நாலு உள்ளே இறக்க முடியாது. ரெண்டு, அஞ்சு போட்டால் நம்ம இன்னொருக்கா போடணும். ஆறு போட்டாலும் நம்ம இப்போ திருப்பி போடணும். தாயம் இப்போ நம்ம தாயம் போட்டால் ஒரு காயினை உள்ளே இறக்கணும். இப்போ அஞ்சு போட்டாங்கன்னா அவங்களோட எல்லா காயினையும் இப்போ உள்ளே இறக்கிடலாம். நாலு போட்டுட்டாங்க. நாலு போட்டால் நம்ம இப்படி அளக்கணும். எப்பவுமே இங்கே உள்ள காயினுக்கு இப்படி வரும், இங்கே உள்ள காயினுக்கு இப்படி வரும். அஞ்சு. இப்போ வந்து தாயம் போட்டால் தான் நம்மளால், இப்போ ஃபஸ்ட்டு தாயம் போட்டால் தான் ஒரு காயினை நம்மளால் உள்ளே இறக்க முடியும். இப்போ அவங்க அஞ்சு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து அஞ்சு தாயம் போட்டால் நம்ம உள்ளே இறக்கலாம். ஒன்று உள்ளே இறக்கிட்டாங்க. நாலு, ஆறு, இப்போ அவங்க அவங்க ரெண்டு போட்டாங்க. ரெண்டு போட்டால் ஒன்று ரெண்டு இங்கே போய் நிற்கும். இப்போ அவங்களோட ரெண்டு காயினையும் இப்படி சேர்த்து இருக்க முடியாது. இப்போ இந்த குழிலன்னா இது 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 பேர் வந்து கட்டம்னு சொல்லுவாங்க. இந்த கட்டத்தில் நான் வந்து நல்லா சேர்ந்துருக்கலாம். எந்த எத்தனை காயின் வேணாலும் இந்த கட்டத்தில் சேர்ந்துருக்கலாம்.
இதுக்கு மேலே என்னால் உள்ளே போக முடியுமா?
இதுக்கு மேலே இவங்களால உள்ளே போக முடியுமா? இப்போ வந்து நான் இங்கே இருக்கேன். அவங்க என்னை வெட்டினா தான் அவங்களால இப்படி உள்ளே போக முடியும். இல்லைன்னா நான் இங்கே வந்து இவங்களை வெட்டிட்டு நான் இதோடி வந்து இப்படி உள்ளே போயிடுவேன். நாலு நாலு ஆறு போட்டிருக்காங்க. அளக்க முடியாது. இப்போ நான் தாயம் போட்டுட்டேன். நான் ஒன்றை உள்ளே இறக்கிட்டேன். பன்னிரெண்டு போட்டிருக்கேன். இப்போ நான் அளக்க போகிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. என்னால் அவங்கள வெட்ட முடியலை. ஒன்று ரெண்டு மூணு மூணு ரெண்டு அஞ்சு போட்டிருக்காங்க. அவங்களோட ஒரு கை உள்ளே இறக்கிடலாம். அஞ்சு ஆறு போட்டிருக்காங்க.
ஓகே, ஆறு நாலு.
வெட்டலாம்.
இப்போ அவங்க என்னை வெட்டிட்டாங்க. என்னோட ஒரு காயின் வெளியே வந்துருச்சு.
அது அஞ்சு தான் வைப்பாங்க. ஆறு.
அஞ்சு ஆறு நாலு.
அஞ்சு காய் எனக்கு இல்லை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க என்னால் வெட்ட முடியாது. இப்போ அவங்க அஞ்சு போட்டால் தான் வெட்ட முடியும். ஆனால் அவங்களுக்கு அஞ்சு போட்டாலும் இங்கே ரெண்டு,
நம்ம இஷ்டம் தானோ.
காய்
அவங்க அஞ்சு போட்டாலும் அவங்களுக்கு இங்கே ரெண்டு காயின்ஸ் இருக்குது. அதனால் அவங்களால என்னை வெட்ட முடியாது.
ஆறுக்கு நாலு காய்.
ஆறுக்கும் நாலுக்கும்.
இப்போ அவங்க இவங்க அப்பா ஆறுக்கும் நாலுக்கும் அளக்க போகிறாங்க.
ம்.
நாலு, ஒன் டூ த்ரீ மூணு. இப்போ நான் ஒரு காயின் இறக்குனா தான் அவங்கள வெட்டிட்டு நான் படப்பட போக முடியும். நான் அஞ்சு இறக்கிட்டேன். இப்போ ரெண்டு போடணும். ரெண்டு ஒன்று ரெண்டு. இங்கே நாலு போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. அஞ்சுக்கு நான் ஒன்று உள்ளே இறக்கிட்டேன். இப்போ நாலு கலக்க போகிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. தாயம் போட்டிருக்காங்க. அதனால் அவங்களோட ஒரு காயினை அவங்க உள்ளே இறக்கிறாங்க. மூணு
மிஸ் பண்ணிட்டு பார்க்கணும். அவன் காயின் போட்டால் தானே வெட்டும். அது
மூணு ஒன்று ரெண்டு மூணு.
இதை பண்ணுங்க.
ஓகே, ஒன்று ரெண்டு போட்டு நான் வெட்டுவேன். அதே மாதிரி ரெண்டு போட்டுட்டேன். இப்போ நான் வந்து உள்ளே போயிடலாம். தாயம் போட்டிருக்கேன். ஒரு காயினை உள்ளே இறக்கிடுச்சு. ஓகே, மூணு ஒன்று ரெண்டு மூணு. அவங்க மூணு போட்டிருக்காங்க.
ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்றா போட போகிறேன். நானும் மூணு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. அவங்களும் மூணு போட்டிருக்காங்க. ஓகே, நானும் மூணு போட்டிருக்கேன்.
ரெண்டு ரெண்டு.
ஒன்று ரெண்டு மூணு. ரெண்டா அண்ணா ரெண்டு போட்டிருக்கேன். அதனால் இவங்களை வெட்ட முடியாது. ஒன்று ரெண்டு. அவங்க நாலு போட்டால் என்ன வெட்டலாம். அஞ்சு போட்டிருக்காங்க. ஒரு காயினை உள்ள இறக்கிட்டாங்க. இப்போ நாலு போட்டிருக்காங்க. என்னை வெட்டிட்டாங்க. இப்போ நாலு போட்டிருக்காங்க.
நான் ஆறு போட்டிருக்கேன். ஆறு நாலு. அந்த நகத்தில் இல்லை இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
மூணு.
என்னைய வெட்டுனால இப்போ அவங்களால உள்ளே போக முடியும்.
ஒன்று ரெண்டு மூணு.
நான் இப்போ அஞ்சு போட்டிருக்கேன். என்னோட கையில நான் உள்ளே இறக்கிடலாம். இப்போ நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்க மூணு போட்டிருக்காங்க. நாலு போட்டிருக்கேன். அவங்க இனி இப்படி வருவாங்க. அவங்கள இப்போ நான் வெட்டிடுறேன். நான் போட போகிறேன். இப்போ அஞ்சு போட்டிருக்கேன். ரெண்டு அஞ்சு போட்டிருக்கேன். மூணு அஞ்சு. இருங்க, நான் ஒரு அஞ்சுக்குள்ளே இறக்கிட்டேன். இனி ஒரு அஞ்சு ரெண்டு அஞ்சு இருக்குது, ஒரு மூணு இருக்குது. நான் வந்து அஞ்சுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு. நான் உங்களை வெட்டியிருக்கேன். இனி ஒரு இனி ஒரு அஞ்சு நிற்கி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ நான் உங்களை வெட்டினனால நான் மறுபடியும் போடணும். நான் மூணு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நீங்கள் தான்.
மூணு.
அவங்க மூணு போட்டிருக்காங்க.
ஒன்று ரெண்டு மூணு.
என்னை வெட்டதுக்கு கொண்டு வராங்க. நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்க ரெண்டு போட்டிருக்காங்க.
ரெண்டு.
இப்போ நான் வந்து ஒரு வேளை ரெண்டு போட்டேன்னா நான் பழுத்துருவேன். இப்போ வந்து இங்கே வந்து நிற்கிறதுனா பழம். நான் மூணு போட்டிருக்கேன். மூணு போட்டனால ஒன்று ரெண்டு மூணு இங்கே வந்திருக்கேன். அங்கே ஆறு போட்டிருக்காங்க. என்னை வெட்டிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆறு போட்டு நாலு போட்டிருக்காங்க.
ஆறு நாலு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
வந்துட்டாங்க. நான் ரெண்டு போட்டேன், பழுத்துட்டேன்.
நானும் வர்றேன். மூணு.
மூணு போட்டிருக்காங்க.
ஒன்று ரெண்டு மூணு.
ஓகே, இனி அவங்க எப்படி பழுப்பாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டு அவங்க பழுப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்படி சுற்றிட்டு வந்து இப்படி. நான் ஆறு போட்டிருக்கேன். ஆறு நாலு. நான் வந்து ஆறுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அவங்க நாலு போட்டிருக்காங்க.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அவங்க ரெண்டு போட்டால் இனி பழுப்பாங்க. நாலு நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் மூணு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு.
ஐயோ ஐயோ ஐயோ
இப்போ நான் ரெண்டு போட்டால் நான் அவங்கள வெட்டலாம்.
ஐயோ, கஷ்டப்பட்டு வந்தனே. அஞ்சு.
அஞ்சு போட்டிருக்காங்க. ஒரு கையில் உள்ளவங்க உள்ளே அடிச்சிட்டாங்க. இப்போ நாலு போட்டிருக்காங்க.
அஞ்சு நாலு நாலு. ஐயோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் அஞ்சு போட்டிருக்கேன். ஷர்ட் மூணு போட்டுட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு. நான் இன்னொரு காயினும் பழுத்துட்டேன்.
ரெண்டு காயின் பழுத்துட்டான். மூணு.
இந்த கேம் ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு. பாரு, நானும் வரேன். எனக்கு ரெண்டு காயின் வெளியே இருக்கு.
எனக்கு எல்லா காயினுமே உள்ளே இருக்குது. நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இங்கே நான் இங்கே வச்சு
இப்போ நான் விட மாட்டேன். எப்போ பாரு அவனே வின் ஆயிட்டு இருக்கான். Four. One two three four.
நான் மூணு போட்டால் அவங்கள வெட்டலாம். நாலு ஷே நாலு போட்டிருக்கேன். இதுதான் வைக்க முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்க தாயம் போட்டாலும் அவங்களுக்கு காயின் இருக்குது அதுக்கு இதுக்கு.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஐயோ,
நான் இனி மூணு போட்டாலும் அவங்கள வெட்டலாம். ஷே ஒன்று ரெண்டு. நான் இப்போ கட்டத்துக்குள்ளே வந்துட்டேன்.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஐயோ ஐயோ ஐயோ.
இப்போ நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டால் அவங்கள வெட்டலாம்.
மூணு.
மூணு போட்டுறேன். இனி இதை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நல்லா ஒன்று ரெண்டு மூணு.
மூணு.
அவங்களும் மூணு போட்டாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் நாலு போட்டிருக்கேன். அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு
ரெண்டு பழுத்துட்டேன்.
பழுத்துட்டாங்க. நான் வந்து சிக்கன் அவங்கள வெட்டினேன் பாருங்க. இப்போ நான் அஞ்சு போட்டிருக்கேன்.
அஞ்சு. ஐயோ,
அஞ்சு நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ரெண்டு. ஒன்று ரெண்டு. Safe zone.
இப்போ நம்ம நீங்கள் வந்து இங்கே இருந்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஏதாவது ஆறு அந்த மாதிரி போய் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் நம்ம வந்து இந்த சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு இப்போ ஆறுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னா நாலு. அந்த மாதிரி மூணுலாம் போட்டிங்கன்னா மூணுலாம் போட்டிங்கன்னா இங்கே வந்து நின்றுவீங்க. அதனால வந்து அவங்க இங்கே அவங்க ஒரு வேளை பெரிய நம்பர் போட்டுட்டாங்கன்னா நம்ம என் என்னை வெட்டிடலாம். இப்படி பெரிய நம்பர் போடும்போது இங்கே இருக்கிறத நம்ம நகர்த்திடணும். நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு. சேஃப் ஜோன். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் ஆறு போட்டிருக்கேன்.
ஆறு. ஷோ
ஆறு போட்டு நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. நான் இங்கே வைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்படி வந்து இப்படி சுற்றிட்டு வந்து இப்படி போகும். ஆனால் என்னால் அவங்க என்னால் என்னை வெட்ட முடியாது.
நானும் ஆறு நானும் ஆறு.
அவங்க ஆறு போட்டிருக்காங்க. எப்பா
ஆறு மூணு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஒன்று ரெண்டு
நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்க அஞ்சு போட்டிருக்காங்க.
அஞ்சு.
அவங்களோட ஒரு கைனை உள்ள இறக்கிட்டாங்க. அஞ்சு தாயம்
தாயம். ஐயோ மூணு.
மூணு.
ஒன்று ரெண்டு மூணு.
நான் இனி ஒன்று ரெண்டு மூணு போட்டால் அவங்கள வெட்டிடுவேன். சரி ரெண்டு ஒன்று ரெண்டு.
ரெண்டு. ஐயோ மூணு. ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ பார்க்கலாம்.
இனிமேல் அவங்க தாயம் போட்டால் தான் இது பண்ண முடியும். ஆ ஒன்று ரெண்டு மூணு. ஐயையோ அவங்க தாயம் தாயம் போட்டுட்டாங்க.
தாயம் தாயம் தாயம்
அதனால் பழுத்துட்டாங்க. மூணு ஒன்று ரெண்டு மூணு.
தாயம்
தாயம் போட்டுட்டாங்க. என்னைய வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தாயம் நாலு.
தாயம் நாலு.
தாயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் மூணு போட்டிருக்கேன்.
மூணு
ஒன்று ரெண்டு மூணு. நான் பழுத்துட்டேன்.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நம்ம வந்து பழுக்கத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, வெட்டதுக்கும் பார்க்கணும். அப்போ தான் ஆட்டம் கொஞ்சம் சூடு பிடிக்கும். இப்போ வந்துட்டாங்க. ஒன்று ரெண்டு மூணு. கட்டத்துக்குள்ளே தூக்கி போட்டுடலாம்.
அஞ்சு.
அஞ்சு போட்டிருக்காங்க.
இவனை எப்படியாவது வெட்டுறோம். அஞ்சு தாயம்.
ஆனால் என்னோட எல்லாருமே கட்டத்துக்குள்ளே கிடக்கு.
அஞ்சு தாயம் தாயம் மூணு.
தாயம் மூணு. ஒரு அஞ்சு ரெண்டு தாயம் மூணு.
அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. தாயம் ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ
ஐயையோ
சேஃப் ஜோன்ல இருக்கான். த்ரீ.
மூணு. இவ்வளோ தூரம் அளந்துட்டு வந்தது. ஒன்று ரெண்டு மூணு. இதை நம்ம சேஃபாக வச்சுக்கணும். அவங்க அஞ்சு போட்டிருக்காங்க. மூ மூணு போடக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க.
அஞ்சு மூணு.
ஐயையோ போட்டுட்டாங்களே.
ஒன்று ரெண்டு மூணு. அடி.
இப்போ நம்ம வீக்காகட்டும்.
அஞ்சுக்கு வைக்கணும்ல, அஞ்சுக்கு வைக்கணும்.
ஆ ஆமாம்
அஞ்சு மூணு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ வெட்டினதுக்காக மறுபடியும் போடுறேன். மூணு.
மூணு.
ஒன்று ரெண்டு மூணு.
ஓகே, நம்ம எப்படியா ஜெயிக்கணும்.
நாலா? அவங்க நாலு போடக்கூடாது. அஞ்சு.
அஞ்சு
ஏசப்பா ஏசப்பா. ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு போட்டிருக்காங்க.
அஞ்சு அஞ்சு.
மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஆறு
ஐயோ மூணு அஞ்சு ஆறு மறுபடியும் அஞ்சு நாலு அஞ்சு ஆறு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு
நாலு அஞ்சு ஒரு ஆறு ஒரு ரெண்டு. இப்போ நாலு போடல, ரெண்டு தான் போட்டீங்க.
நாலு அஞ்சு
நாலு அஞ்சு ஒரு ஆறு, அடுத்து ஒரு ஒரு ரெண்டு.
சரி, இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்புறம் ஒரு ரெண்டு தானே?
ஆமாம்.
ஒன்று ரெண்டு.
ஓகே, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு போட்டால் வெட்டலாம். முழுமான்னு தெரியல. ஓகே, மூணு போட்டுறான். ஒன்று ரெண்டு மூணு.
கண்டிப்பாக பழு.
ஐயோ, அவங்க அஞ்சு போட்டுட்டாங்க.
அஞ்சு அஞ்சு நாலு
அஞ்சு நாலு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
வெட்ட முடியாது. மூணு
மூணு ஒன்று ரெண்டு மூணு
மூணு ஒன்று ரெண்டு மூணு மூணு
மூணு ஒன்று ரெண்டு மூணு
ரெண்டு.
ரெண்டு. அவங்க தாயம் போட்டால் தான் பழுக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெட்டணும். ஒன்று ரெண்டு. ஐயையோ, அவங்க இங்கே வந்துட்டாங்களா?
ஐயோ தாயம் தாயம் தாயம்
தாயம் இனி இனி எதுவும் போடக்கூடாது. அவங்க பழுத்துட்டாங்களா?
பழுத்தாச்சு.
ஷே,
மூணு ஒன்று ரெண்டு மூணு
நான் மட்டும் இப்போ தாயம் போட்டால் நல்லாயிருக்கும். ஷே, மூணு ஒன்று ரெண்டு மூணு ஆறு போட்டிருக்காங்க.
ஆறு
ஆறு மூணு.
ஆறு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்று ரெண்டு மூணு
இப்போ நம்ம ஓடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. மறுபடியும் ஒரு ஆறு போட்டுட்டாங்க.
ஆறு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ரெண்டு போட்டால் பழம். அப்புறம் என்ன ஒரு காயின் இருக்கு.
ஆமாம், நான் அஞ்சு போட்டுட்டேன். நான் இப்போ உள்ளே இறங்கிட்டேன்.
ஐயோ
நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்கள எப்படியாவது வெட்டுறேன் பாருங்க.
யாரு வின் ஆகுறா பார்க்கலாம். அஞ்சு
அஞ்சு. ஐயையோ, அஞ்சு ரெண்டு ரெண்டு போட்டு அவங்க பழுத்துட்டாங்க.
அஞ்சு ரெண்டு ரெண்டுக்கு பழம். அஞ்சுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ம்
நம்ம உடனே நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு
ஒன்று ரெண்டு மூணு நாலு. அச்சோ, அவன் எங்கே இருக்கிறானே.
நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஐயோ ஐயோ. மூணு.
ம் ரெண்டு மூணு. அவங்க ரெண்டு போட்டால் என்ன வெட்டிடலாம். எப்படியோ நாலு போட்டாங்க. நான் ரெண்டு போட்டால் வெட்டலாம்.
அச்சோ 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 அச்சோ. அல்ல.
நாலா ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவங்க ரெண்டு போட்டால் என்ன வெட்டலாம். அவங்களும் நாலு போட்டுட்டாங்க.
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் ரெண்டு போட்டுறேன்னு நினைக்கிறேன். ஆறு போட்டிருக்கேன்.
ஆறு.
ஆறு மூணு. ஷே, மூணுக்கு நான் பழுத்துட்டேன். நான் இனி ஆறு வைக்கணும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
அஞ்சு.
அஞ்சு நாலு
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
மூணு ஒன்று ரெண்டு மூணு.
யார் வின் ஆகுறா பார்க்கலாம்.
நான் தான் கண்டிப்பாக வின்னாவேன்.
ரெண்டு. சேஃப் ஜோன். ரெண்டு.
ஒன்று ரெண்டு. நான் ஒரு பன்னெண்டு போட்டால்
அஞ்சு. அஞ்சு நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அவங்க இனி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டால் அங்கேயே நிற்பாங்க.
ஆறு. ஏழு. ஏழு போடணும்.
நான் இப்போ மூணு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. உங்களுக்கு என்ன தெரியலையா?
மூணு.
இங்கே மூணு தான் இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு.
நான் மூணு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ ஐயோ,
தள்ளிக்கோ. மூணு. ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ, தாயம் போட்டாதான் உள்ள.
அவங்க போட்டுருவாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓ, இப்போ நீங்களாம்
ம் தாயம்.
தாயம். ஐயையோ, இந்த மேட்ச்ல நம்ம அசிங்கமாக தோத்துட்டோமே.
நான் தான் வின்னு.
நம்ம இந்த மேட்ச்ல அடுத்த நீ அடுத்த வாரத்தில் நான் ஜெயிக்க பார்க்குறேன்.
தோத்துட்டா.
இந்த விளையாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி விளையாடி பாருங்கள். இந்த இந்த மாதிரி முத்தெல்லாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், பீச்சு அந்த மாதிரி இடத்துலலாம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் இந்த புளிய முத்து இருக்குல்ல, அது ஒரு சைடு உரசி சிமெண்டில் நல்லா உரசி இந்த ஒரு சைடு இப்படி வச்சு இப்படி சைடு வச்சு போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். பாய்.